السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويحبون أن يحمدوا بما لم يفعلوا إلى آخر الآية. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஹுஃபால்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா திருக்குரானில் பல நல்லோர்களை, பல நபிமார்களை, பல சுஹதாக்களை, பல சாலிஹீன்களை எல்லாம் அறிமுகப்படுத்தும் பொழுது அவர்களை புகழ்ந்து அறிமுகப்படுத்துவான். இப்படி புகழ்ந்து அறிமுகப்படுத்துதல் என்பது அல்லது ஊக்குவித்தல் என்பது quran ஹதீஸினுடைய ஒரு வழியாக இருக்கின்றது.
குர்ஆனில் ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் எடுத்து பார்த்தால் அதில் பொதுவாக அனைத்து நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லும் பொழுது அல்லாஹ் தாலா இப்படி ஒரு வார்த்தை உபயோகிக்கிறான். அதுதான் அதுதான் குர்ஆனில் வரும். வ தரக்னா அலைஹி ஃபில் ஆகிரீன், உங்களை பின்னோர்கள் புகழ்வதற்காகவே நான் அப்படியே நான் வைத்திருக்கிறேன், பின்னோர்கள் உங்களை புகழ வேண்டும் என்று உங்களுடைய புகழை நான் அப்படியே வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்லுகிறான். ஆக புகழுதல் என்பது அது ஒரு நற்செயல்கள் செய்வதற்காக வேண்டி புகழட்டும், அல்லது வேறு ஏதேனும் ஒரு காரியம் செய்த செய்தால் அவர்களை புகழ்வது என்பது குர்ஆனுடைய ஒரு வழியாகவும் ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றிய ஒரு வழியாகவும் இருக்கின்றது என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆக பாராட்டுதல் புகழுதல் என்பது ஷரீஅத்தினுடைய ஒரு அம்சமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட சஹாபாக்களை பாராட்டி இருக்கிறார்கள், புகழ்ந்திருக்கிறார்கள், தட்டி கொடுத்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்றால் நாம் இனி அந்த சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படியெல்லாம் ஊக்குவித்தார்கள். சரி, எப்படி ஊக்குவிக்க வேண்டும் ஒரு மனிதரை? ஏதாவது பரிசுகள் கொடுப்பதின் மூலியமாக அவரை நாம் ஊக்குவிக்கலாம், அல்லது பாராட்டுதல் மூலமாக அவரை நாம் ஊக்குவிக்கலாம், அல்லது துவாக்களை அவர்களுக்கு செய்வதன் மூலியமாக பாரக்கல்லா என்று சொல்லி அவரை நாம் ஊக்குவிக்கலாம், அல்லது மேடை ஏற வைத்து அவரை பற்றி ஒரு தனித்தன்மைகளை சொல்லி மக்களிடத்தில் சொல்லி அவரை நாம் ஊக்குவிக்கலாம் என்று சொல்லி ஷரியாத் நமக்கு இங்கே சொல்லி தந்திருக்கின்றது. ஆக ஒரு நற்காரியம் ஒருவர் செய்தால் அதை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவரை நாம் ஊக்குவித்து நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு இங்கே சொல்லி தருகிறது. அதற்கு ஹதீஸ்களும் சான்றாக இருக்கின்றது. கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, இவர்கள் கவிகளை படிக்கக்கூடிய ஒரு சஹாபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கவியை படிப்பதற்காக வேண்டி தாங்கள் இயற்றிய கவியை நேராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கொண்டு வருகிறார்கள், கொண்டு வந்து படிக்கிறார்கள். இந்த அவர்கள் படிக்கக்கூடிய அந்த கவியின் தொகுப்பு பானத் சுஆத் என்று ஆரம்பிக்கும். இந்த கவி தொகுப்பு இல்லாமல் எந்தவித அரபு கல்லூரிகளும் எந்தவித யூனிவர்சிட்டியும் இல்லை என்றுதான் சொல்லி ஆக வேண்டும். அப்படிப்பட்ட கபூலான ஒப்புக்கொள்ளப்பட்ட கவி தொகுப்புகள் இந்த சாத் இப்னு ஜுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாடிய கவி கவி தொகுப்புகள். அப்படி அந்த கவி தொகுப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பாடும் பொழுது நபி அவர்கள் மெய்மறந்து கேட்கிறார்கள், செவித்தாழ்த்தி கேட்கிறார்கள். செவித்தாழ்த்தி கேட்டு முடித்த பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் தெரியுமா? சஹாபாக்கள் அனைவரும் ஒன்று கூடியிருந்த அந்த சபையில் தங்கள் தோளில் இருந்த துண்டை ஜுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன செய்தார்கள்? போர்த்தினார்கள் என்று சொல்லி நாம் ஹதீஸில் பார்க்க முடியும். இப்போ சால்வெல்லாம் போத்துறாங்களா இல்லையா? அப்படி உங்களுக்கு சொல்லலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் துண்டை என்ன செய்தார்கள்? ஜுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போர்த்தினார்கள். போர்த்தி இப்படி அவர்களை ஊக்குவித்தார்கள் என்று சொல்ல நாம் இங்கே பார்க்க முடியும். நபி அவர்களுடைய அவை கவிஞராக இருந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எப்படியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்தார்கள், ஊக்குவித்தார்கள் என்று சொல்லி நாம் ஹதீஸில் பார்க்கும் பொழுது ஹதீஸில் வருகிறது, உக்துல் முஷ்ரிகீன யா ஹஸ்ஸான், ஹஸ்ஸானே முஷ்ரிக்கீன்களை நீங்கள் வசைப்பாடி இகழ்ந்து நீங்கள் என்ன செய்யுங்கள், கவிகளை நீங்கள் ஏற்றுங்கள், உங்களுக்கு ஜிப்ரைல் உங்களுக்கு உதவியாக இருப்பார் என்று சொல்லி ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ஊக்குவிப்பார்கள். ஊக்குவிப்பது மாத்திரம் அல்லாமல் என்ன செய்வார்கள் தெரியுமா? மஸ்ஜிது நபவியில் அவர்களுக்கென்று ஒரு தனி இருக்கை இருக்குமா? ஒன்றும் இல்லை, பள்ளிவாசல்ல நம்ம எல்லாருமே இங்க கீழே இருக்கோம். ஆனா யாராவது ஒரு நபர் சேரை போட்டு உட்கார்ந்தானா அவர் மட்டும் நம்ம தனியா பார்ப்போமா இல்லையா? அதே போன்றுதான் அவர்களுக்கென்று ஒரு தனி ஒரு நாற்காலி அமைத்து கொடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதில் அமர்ந்து நீங்கள் கவிகளை நீங்கள் பாடுங்கள் என்று சொல்லி இப்படி ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஊக்குவித்தார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். சில சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுகளை வழங்கி என்ன செய்வார்கள்? சஹாபாக்களை ஊக்குவிப்பார்கள். ஒரு கிராமவாசி என்ன செய்கிறார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வருகிறார், வந்து இஸ்லாத்தை ஏற்கிறார். இஸ்லாத்தை ஏற்ற பின்னால் எனக்கு ஏதாவது நீங்கள் அன்பளிப்பு தந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லும் பொழுது நபி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆட்டை அன்பளிப்பாக தருகிறார்கள். ஆடுன்னு சொன்னா ஒரு ரெண்டு ஆடுகள் அல்ல, நூறு இருநூறு ஆடுகள் அல்ல, ஒரு ஆட்டு மந்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கொடுத்து விடுகிறார்கள். அந்த சஹாபி என்ன செய்கிறார்? அந்த ஆடுகளை எல்லாம் ஓட்டிக்கொண்டு ஊருக்குள் செல்லும் பொழுது இப்படி சொல்லியவராக செல்கிறார், யா கௌம், எனது கூட்டமே, இன்ன முஹம்மதன் யுஅதி, முஹம்மது இருக்கின்றாரே, அவர் எப்படி எனக்கு இந்த அன்பளிப்பை பரிசை கொடுத்திருக்கிறார் சொன்னார். அத்தா அமல்லா யக்ஷல் ஃபக்ர், யாருக்கு வறுமை வராது என்று சொல்லி ஒரு பயம் இருக்குமோ, அதாவது ஒரு செல்வந்தர் எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறார் சொன்னால் அவருக்கு வறுமையே வராது, பரம்பரை பரம்பரையாக அமர்ந்து சாப்பிடாமல் சொல்வார்களே, அந்த அளவிற்கு என்ன செய்திருக்கிறார்கள், எனக்கு நபி அவர்கள் எனக்கு இந்த ஆடுகளை எல்லாம் எனக்கு பரிசாக அனுப்பியிருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த சஹாபி என்ன செய்திருக்கிறார், தங்கள் ஊர் மக்களுக்கு சொன்னதாக ஹதீஸ்களில் பதிவாகி இருக்கிறது. ஆக இப்படி என்ன செய்வார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுகள் வழங்குவதின் மூலம் மற்றவர்களை ஊக்குவித்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். இன்னும் ஒரு சஹாபி அபுல் முன்திர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, சில சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள், கேள்வியை கேட்டு அந்த கேள்விக்குண்டான பதில் வந்தால் அப்பொழுது வார்த்தைகளால் அவர்களை ஊக்குவிப்பார்கள். அபூ முந்திர் என்ற சஹாபியிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். என்ன கேள்வி என்று சொன்னால், ஐயோ ஆயத்தின் அஅலமு ஃபில் quran, quran இலே மிக சிறந்த ஆயத்து எது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது சஹாபாக்களுடைய தன்மை என்ன என்று சொன்னால், தெரிந்திருந்தாலும் அவர்களுக்கு விடை தெரிந்திருந்தாலும் இந்த ஒரு பதிலை சொல்வார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அலம். இது அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மட்டும்தான் தெரியும், எனக்கு தெரியாது என்று சொல்லி அபூ முந்திர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்லும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கேள்வி இந்த இந்த பதிலாம் நான் எதிர்பார்க்கல, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லுங்க என்று சொல்லி கேட்கும் பொழுது அந்த சஹாபி சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு தெரிந்த வரைக்கும் ஆயத்துல் குர்சி தான் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் என்று தொடங்கக்கூடிய அந்த ஒரு ஆயத்துல் குர்சி தான் quran இலேயே மிக சிறந்த ஆயத் என்று சொல்லி சரியான பதிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அனைவரும் கூடியிருந்த சபையில் அந்த சஹாபியை எழுந்து நிற்க வைத்து தோளில் தட்டி இப்படி சொன்னார்கள், யா அபா முந்திர் லிஹுனிகல் இல்ம், இது அபு முந்திரே, கல்வி என்பது இப்படித்தான், இந்த கல்வி என்பது இப்படித்தான் இருக்கும், எனவே இந்த கல்வியின் மூலியமாக நான் உனக்கு வாழ்த்து கூறுகிறேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து சஹாபாக்கள் மத்தியில் அவர்களை தட்டி கொடுத்தார்கள், அவர்களை ஊக்குவித்தார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். சில நேரங்கள் கேள்விகள் கேட்பவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊக்குவிப்பார்கள், பாராட்டுவார்கள். கேள்வி கேட்டா பாராட்டுவாங்க. அது என்ன கேள்வி கேட்டா பாராட்டுறது என்று சொன்னால், ஒரு தடவை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அஸ்அதுன் நாசி யௌமல் கியாமா பி ஷஃபாஅத்திக யா ரசூலல்லாஹ், உங்களுடைய ஷஃபாஅத், உங்களுடைய பரிந்துரை நாளை கியாமத்து நாளில் எந்த ஒரு பாக்கியசாலிக்கு கிடைக்கும் என்று கேட்கிறார்கள் கேள்வி. இது கேட்டோன்னே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கூட தயங்காமல், அபூ ஹுரைராவே, இந்த உம்மத்திலேயே இந்த கேள்வி நீங்க தான் ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கிறீங்க, எனவே இந்த கேள்வியை நீங்கள் கேட்டதற்கு உங்களுக்கு பாராட்டுக்கள் என்று சொல்லி அவர்களை பாராட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு பதிலை சொன்னார்கள். லா யஸ்அல் அஹதுன் கபலக யா அபா ஹுரைரா, அபா ஹுரா அபூ ஹுரைராவே, நீதான் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாய் என்று சொல்லி பாராட்டியுடன், மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் ஹாலிசன் மின் கல்பிஹி, யார் தன் உள்ளத்தால் மன தூய்மையோடு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்வார்களோ அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிபாரிசு கிடைக்கும் என்ற ஒரு நற்செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக இப்படி கேள்வி கேட்டாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும்.
அதிலும் குறிப்பாக மறுமை சம்பந்தமான கேள்விகள் என்று வந்துவிட்டால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முந்திக் கொள்வார்கள். என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்கிறார்கள் நாம் இங்கே பார்க்கவிருக்கிறோம். குர்ஆனில் வரும் யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்த், அதாவது பூமி அல்லாத வேறு இடம் மாற்றப்படும் பொழுது என்று சொல்லி குர்ஆனில் வரும். ஏன்னா கியாமத்துடைய நிகழ்வு என்பது இந்த பூமியில் நடைபெறாது, பூமி அனைத்தும் அழிந்துவிடும், அது அல்லாத வேறு இடம் என்று சொல்லி குர்ஆனில் வரும். இப்போ இத ஆயத்தை முன் வச்சு என்ன செய்யறாங்க, ஆயிஷா அம்மா கேள்வி கேட்கிறாங்க. ஐன யக்கூனு நாசு யௌமைதின், யா ரசூலல்லாஹ், அன்றைய தினத்துல மக்கள் எங்கே இருப்பார்கள் என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்டதற்கு முதலில் பாராட்டுகிறார்கள். ஆயிஷாவே, இந்த உம்மத்திலேயே நீதான் இந்த கேள்வியை முதலில் கேட்டிருக்கிறாய், எனவே உனக்கு எனது பாராட்டுகள் என்று சொல்லி இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அது அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட ஏற்படுத்தப்பட்ட ஒரு தரையாக இருக்கும், ஒரு ஒரு காய்ந்த ஒரு தரையாக இருக்கும். பூமி என்று சொன்னால் மலைகள் இருக்கும், நதி இருக்கும், ஆறுகள் இருக்கும், கடல் இருக்கும், மண் இருக்கும். ஆனால் அங்கே ஒன்றுமே இருக்காது. அது அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பொட்டாந்தரையாக இருக்கும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பதிலையும் சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பாராட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். அடுத்தபடியாக இன்னும் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். என்னவென்று சொன்னால், குர்ஆன்ல அல்லாஹு தாலா இப்படி சொல்லியிருக்கிறான், ஹிசாபை யசீரா, லேசான கேள்வி கணக்கை கேட்பான் என்று குர்ஆன் அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஆனால் நீங்களோ இப்படி சொல்கிறீர்களே, மன் தூஷிக ஃபில் ஹிசாப் ஃபகத் ஹலக, அல்லாஹ் யாரை கேள்வி கணக்கை கேட்கிறானோ அவர்கள் தொலைந்தார்கள், அவன் அவன் அழிந்தான் என்று சொல்கிறீர்களே. ஆனா குர்ஆன்ல எப்படி வந்திருக்கு? ஹிசாபை யசீரா, லேசான கேள்வி கணக்கு என்று சொல்லி குர்ஆன்ல வந்திருக்குதே, இது என்ன விஷயம் என்று சொல்லி கேட்கும் பொழுது முதலில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பாராட்டுகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷாவே, இந்த கேள்வியை நீதான் கேட்டிருக்கிறாய், இதற்கு முன்னர் யாரும் கேட்டதில்லை என்று சொல்லி ஒரு பதிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். என்ன தெரியுமா? ஹிசாபை யசீரா, லேசான கேள்வி கேட்க. ஏன்னா நம்ம கூட அப்படிதான் கேள்வி, நம்ம என்ன செய்வோம், அல்லாஹ்ட்ட துஆ கேட்போம், யா அல்லாஹ் எனக்கு கேள்வி கணக்கை லேசாக ஆக்கி வைப்பாயாக. உண்மையிலே லேசான கேள்வி கணக்கு என்றால் என்னவென்றால், அல்லாஹ் என்ன செய்வான்னா நம்ம பட்டோலை எடுத்து இப்படி காட்டுவான், இங்க பார்ப்பா, நீ இப்படியெல்லாம் நீ உலகத்தை செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி காட்டுறது லேசான கேள்வி கணக்கு. ஒருவேளை அல்லாஹ் துருவி துருவி கேட்க ஆரம்பித்து விட்டால், இந்த தவறை ஏன் நீ செய்தாய் என்று சொல்லி கேட்க ஆரம்பித்தால் அதுதான் கடுமையான கேள்வி கணக்கு, அவன் அத்தோடு தொலைந்தான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இப்படி கேள்வி கேட்ட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பாராட்டினார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். இன்னும் ஒரு ஹதீஸ், கியாமத்து சம்பந்தமான ஒரு ஹதீஸ் வரும், தாங்களும் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். என்னன்னா, கியாமத்து நாளில் நாம் அனைவரும் அங்கே ஒன்று கூட்டப்படும் பொழுது ஒட்டு துணி இல்லாமல் நிர்வாணமாக நிற்போம். இப்படி நிர்வாணமாக இருப்போம் என்று சொன்னோன்னே ஆயிஷா அம்மா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நிர்வாணமாக இருக்கிறோம் என்று சொன்னால் ஓ ஒருத்தர் இன்னொருத்தரை பா பாத்திர மாட்டாங்களா என்று சொல்லி கேட்கும் பொழுது அந்த கேள்வியை முதலில் கேட்டவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதற்காக வேண்டி ஆயிஷா அம்மையாரை பாராட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் பதிலை சொல்கிறார்கள். என்னவென்றால், கியாமத்துடைய அந்த திடுக்கத்தின் காரணத்தினால் ஒருவர் மற்றவரை பார்க்க மாட்டார்கள். ஒன்றும் இல்லை, உலகத்திலேயே நாம ஒரு வேலையில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறோம் என்று சொன்னால் பக்கத்துல யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனால் நம் தோளில் உள்ள துண்டு கீழே விழுந்தால் நமக்கு தெரியாது. அந்த அளவிற்கு உலக வேலை மும்முரமாக இருக்கிறோம் என்ற அர்த்தம். அதே போன்றுதான் கியாமத்தாவுடைய திடுக்கம் யாரையும் உங்களை பார்க்க வைக்காது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இங்கே கேள்வி கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஒரு சில சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரத்திற்கு தோதுவாக சஹாபாக்களை பாராட்டுவார்கள், ஊக்குவிப்பார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, இவங்க உஹதுடைய யுத்தத்தில் முஷ்ரிக்கின்களை எதிர்த்து என்ன செய்கிறார்கள்? அம்புகளை எறிகிறார்கள். அம்பை எறியும் பொழுது இப்படி சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தோளின் மீது தட்டி இப்படி சொல்கிறார்கள், யா சாத் இர்மி யா சாத், சாதே நீ அம்பை எறிவாயாக, நீ அம்பை எறிவாயாக, ஃபிதாக அபி வ உம்மி, எனது தாயும் தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டும் என்று சொல்லி நபி அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஒரு சின்ன விஷயம், இந்த பிரதிபலிப்பு என்ன ஆச்சுண்டா, கடைசி அவங்களுடைய சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மரண தருவாயில பெருமையாக சொல்வார்கள், உங்களுக்கெல்லாம் நீங்களா என்ன செய்வீங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் எனது தாயும் தந்தையும் அர்ப்பணமாகட்டும் என்று நீங்கள் சொல்வீர்கள், ஆனால் என்னிடத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தாயும் தன்மை அர்ப்பணமாகட்டும் என்று சொல்லி என்னிடத்தில் சொன்னார்கள் என்று சொல்லி என்ன செய்தார்கள்? ஹஸரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாய் வரைக்கும் அந்த ஒரு வார்த்தையை ஞாபகம் வைத்திருந்தார்கள். இப்படி சஹாபாக்களை ஊக்குவித்து என்ன செய்வார்கள் என்று சொன்னால் பலவிதமான விஷயங்களை செய்வார்கள். காரணம் ஏன் ஏன் ஊக்குவிக்க வேண்டும் என்று சொன்னால், ஊக்குவித்தால் தான் அது யாராக இருக்கட்டும், சிறு சிறு பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது நம்ம இடத்தில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களாக இருக்கட்டும், அல்லது நமது மனைவியோ மக்களோ யாராக இருக்கட்டும், ஊக்குவித்தால் தான் அங்க வேலையே நடக்குங்க. ஊக்குவிக்கலன்னா ஒண்ணுமே நடக்காது, அல்லது ஒரு முன்னேற்றம் என்பதை காண முடியாது என்ற ஒரு செய்தியை நாம் இங்கே பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, கடைசியாக ஒரே ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஒரு பழக்கம் என்னவென்று சொன்னால், அவங்களுடைய அடிமைகள் அவர்கள் முன்னால் வந்து தொழுது விட்டால் அவங்கள உரிமை விட்டுருவாங்க. இதை தெரிஞ்ச பல அடிமைகள், அவருடைய அடிமைகள் என்ன செய்வார்கள்? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய சமயத்தில் பல அடிமைகள் வந்து அவர்கள் முன்னால் தொழுது என்ன செய்வார்கள்? செல்வார்கள். ஏன்னா தொழுதுட்டானா ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சிருவாங்க? நம்மளை உரிமை விட்டு விடுவார்கள் என்று தெரிந்தே என்ன செய்வார்கள் என்று சொன்னால் வந்து தொழுவார்கள். தொழக்கூடிய அந்த அடிமைகளை உரிமை விட்டு விடுவார்கள். இப்ப இதை பார்த்து ஒருத்தர் என்ன செஞ்சாருன்னா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி இவனுங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, ஏமாத்துறாங்க, இவங்க அல்லாஹ்விற்காக வேண்டி தொழல, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி உங்களை ஏமாற்றுகிறார்கள் என்று சொல்லி சொல்லும் பொழுது ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி ஏமாற்றினால் நான் அல்லாஹ்விற்காக வேண்டி ஏமாறுவதற்கு நான் தயார். அவர்கள் போலியாக தான் தொழுது கொண்டிருக்கின்றார்கள், ஆனால் ஒரு நாள் நிஜமாக ஆகும். போலி தொழுகை என்பது ஒரு நாள் நிஜமாக ஆகும். எனவே நான் அவர்களை உரிமை விடுகிறேன் என்று சொல்லி ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி அடிமைகளை உரிமை விட்டு அவர்களுக்கு பாராட்டுகளை வழங்கினார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆக இதன் அடிப்படையில் தான் இங்கே தமிழகத்தில் உள்ள மதரசாக்கள் என்ன செய்கிறார்கள்? பட்டமளிப்பு விழாக்களை வைக்கிறார்கள், ஆண்டு விழாக்களை வைக்கிறார்கள், பிள்ளைகளுக்கு பரிசுகளை கொடுத்து ஊக்குவிக்கிறார்கள். ஒரு சின்ன ஒரு ஊக்குவிப்பு தான், ஒரு பேனாவோ பென்சிலோ அல்லது ஒரு பாக்ஸோ ஏதோ அவர்களுக்கு கொடுத்தால் அவர்கள் அதை வைத்து என்ன செய்வார்கள் சொன்னால், அடுத்தவரை நாம் என்ன செய்வோம், இதை விட நாம் நன்றாக செய்வோம், நன்றாக நாம் செயல்படுவோம், இன்னும் தொழுகைக்கு நாம் நாம் சரியாக நாம் பள்ளிவாசலுக்கு வருவோம் என்று சொல்லி பிள்ளைகள் என்ன செய்வார்கள், வருங்கால தூண்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் மூலியமாகத்தான் மஹல்லா என்பது சிரமமாக ஆகும் என்று சொல்லி இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். எனவே இதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி மாலை நாலு மணி அளவில் நமது மண்டபத்தில் என்ன செய்யப்படும், ஆண்டு விழா நடைபெறவிருக்கிறது. பெண்கள் நிகழ்ச்சி அசருக்கு முன்னாடி ஆரம்பமாயிடும். ஆண்களுடைய நிகழ்ச்சி அதன் பிறகு பரிசு விழாக்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு ஆரம்பமாகும் என்று சொல்லி எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஆக எல்லாம் வல்ல இறைவன் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்மால் எந்த அளவுக்கு ஊக்குவிக்க முடியுமோ ஊக்குவித்து அல்லாஹு தாலா தீனை சிரமமாக ஆக்கி தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துலாக தொழுது கொள்ளுங்கள்.